வணக்கம். சப்ளை செயின்னாலே நம்ம மனசுக்கு வர்ற முதல் விஷயம் என்ன? செலவை குறைக்கிறது இல்லையா? பல வருஷமா செலவு குறைக்கணும் செலவு குறைக்கணும்னு ஒரே விஷயத்துல மட்டும் கவனம் வச்சதுனால நம்ம சப்ளை செயின்ஸ் எல்லாம் ரொம்பவே பலவீனமாகிடுச்சு. சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா கூட தாங்க முடியல. சோ இந்த அப்ரோச் ஏன் தப்பு, இதுக்கு பதிலா நாம எதை நோக்கி போகணும் தான் இந்த பகுதியில நம்ம ஆழமா பார்க்க போறோம். வாங்க, முதல்ல இந்த கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். மலிவா கிடைக்கிறது எப்போதுமே பெஸ்டா? அதாவது ஒரு பொருள் இல்லனா ஒரு சேவைய ரொம்ப கம்மி விலையில வாங்குறது தான் எப்போதுமே புத்திசாலித்தனமான முடிவா? பல வருஷமா செலவு மட்டும்தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சிஸ்டம்ஸ உருவாக்கணும். அதோட விளைவு என்ன தெரியுமா? எதிர்பார்க்காத நேரத்துல வர்ற பிரச்சனைகளை தாங்க முடியாம நம்ம சப்ளை செயின்ஸ் எல்லாம் நொறுங்கி போகுது. கொரோனா டைம்ல இருந்து இப்போ நடக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வரைக்கும் இந்த பலவீனத்தை நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டோம். இதுதான் நாம சரி செய்ய வேண்டிய முக்கியமான பிரச்சனை. சரி, அப்போ காஸ்ட மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிறதுல அப்படி என்னதான் பிரச்சனை? வாங்க, அதுல இருக்கிற சிக்கல்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இப்ப பாருங்களேன், இன்னைக்கு சப்ளை செயின்ல எடுக்கிற முடிவுகளெல்லாம் சிம்பிளான ஒன் வே கிடையாது. இது ரொம்பவே சிக்கலான ஒரு பேலன்சிங் ஆக்ட். செலவு முக்கியமா இல்ல வேகம் முக்கியமா? வேகத்துக்காக நம்பகத்தன்மையை விட்டு கொடுக்கலாமா, இல்ல நம்பகத்தன்மைக்காக மீள்திறனை விட்டு கொடுக்கலாமா? இப்படி நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் பின்னாடியும் இந்த மாதிரி பல ட்ரேட் ஆஃப்ஸ் இருக்கு. அப்போ எவ்ளோ சிக்கலான விஷயங்கள்ல எப்படிங்க சரியான முடிவு எடுக்கிறது? இங்க தான் நமக்கு ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கான்செப்ட் கை கொடுக்குது. அதுக்கு பேரு தான் யூட்டிலிட்டி தியரி, அதாவது பயன்பாட்டு கோட்பாடு. யூட்டிலிட்டின்னு சொன்ன உடனே ஏதோ பெரிய டெக்னிக்கல் வார்த்தை நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு முடிவை எடுக்கிறதுனால ஒரு கம்பெனிக்கு கிடைக்கிற மொத்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அல்லது வேல்யூ, அதுதான் யூட்டிலிட்டி. இது வெறும் பணத்தை பத்தினது இல்ல, ஓவரால் வேல்யூவை பத்தினது. இப்போ அடுத்ததா நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். ஒவ்வொரு கம்பெனிக்குமே ஒரு யூட்டிலிட்டி ஃபங்க்ஷன் இருக்கும். இது அந்த கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜிக் டிஎன்ஏனே சொல்லலாம். அதாவது அந்த கம்பெனி எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது? லாபத்துக்கா, வேகத்துக்கா, இல்ல கஸ்டமர் திருப்திக்கா? இந்த கேள்விகளுக்கான பதில சொல்ற ஒரு ஃபார்முலா தான் இது. அடுத்ததா மார்ஜினல் யூட்டிலிட்டி, அதாவது விளிம்பு பயன்பாடு. அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளோட ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா யூனிட்ல இருந்தும் உங்களுக்கு கிடைக்கிற கூடுதல் மதிப்பு. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கூடுதல் மதிப்பு போக போக குறைஞ்சிக்கிட்டே வரும். இத ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். உங்க குடோன்ல ஒரு பொருள் ஸ்டாக் அவுட் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க சேஃப்டிக்காக வைக்கிற முதல் பேலட் ஸ்டாக் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுக்கும். ஆனா அதே மாதிரி நீங்க 100வது பேலட் 1000வது பேலட்னு சேர்க்கும்போது அதிலிருந்து கிடைக்கிற மதிப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா அந்த 1000வது பேலட் எப்போதாவது நடக்கிற ஒரு ரொம்ப அரிதான சூழ்நிலையில இருந்து தான் உங்களை காப்பாத்த போகுது. சோ ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க பண்ற செலவு அதிலிருந்து கிடைக்கிற வேல்யூவை விட அதிகமாயிடும். இதுக்கு பேர் தான் a point of diminishing returns.
அதனால இங்க முக்கியமான பாயிண்டே இதுதான். டாப் கம்பெனிஸ் எல்லாம் வெறும் லாபத்தை மட்டும் பார்த்து ஓடுறதில்ல. அவங்க அவங்களோட ஒட்டுமொத்த யூட்டிலிட்டிய, அதாவது மொத்த மதிப்பை அதிகப்படுத்த பாக்குறாங்க. இதுதான் ஸ்மார்ட்டான கேம். சரி, இந்த தியரியெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல இது எப்படி வேலை செய்யுது? வாங்க, சில கடினமான சப்ளை செயின் முடிவுகளை இந்த ஆங்கிள் இருந்து பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம கிட்ட ரெண்டு சப்ளையர் இருக்காங்க. சப்ளையர் ஏ விலை கம்மி, ஆனா அவரோட ரிலையபிலிட்டி வெறும் 85% தான். சப்ளையர் பி கொஞ்சம் காஸ்ட்லி, அதாவது 20% விலை அதிகம், ஆனா 99% நம்பகமானவர். இப்போ ரிலையபிலிட்டிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு கம்பெனியை யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு அந்த 15% ஃபெயிலியர் ரேட்னால வர்ற வலி அந்த விலை குறைப்பால வர சந்தோஷத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகம். சோ காசு கொஞ்சம் அதிகமா போனாலும் பரவாயில்லன்னு சப்ளையர் பியை செலக்ட் பண்றது தான் அவங்களோட மொத்த யூட்டிலிட்டியை அதிகப்படுத்தும். இதே லாஜிக் தான் டிரான்ஸ்போர்டேஷன் முடிவுகளுக்கும். யோசிச்சு பாருங்க. கிறிஸ்மஸ்க்கு விற்க வேண்டிய அலங்கார பொருட்களை நீங்க ஜூலை மாசமே ஷிப் பண்றீங்கன்னா மெதுவா செலவு கம்மியா வர்ற கடல் வழி போக்குவரத்து தான் பெஸ்ட். அதுதான் உங்களுக்கு அதிக யூட்டிலிட்டி கொடுக்கும். ஆனா ஒரு புது மாடல் ஃபோன் லான்ச் பண்ணும்போது ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். அங்க காசு அதிகமானாலும் சரி, வேகமா கொண்டு வந்து சேர்க்கிற ஏர் ஃப்ரைட் தான் சரியான சாய்ஸ். அதுதான் அங்க யூட்டிலிட்டியை மேக்ஸிமைஸ் பண்ணும். இதுல இருந்து என்ன தெரியுது? ரெண்டு முடிவுகளுமே கரெக்ட் தான், அதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அந்த முடிவுகள் கம்பெனியோட வெவ்வேறு முன்னுரிமைகளால, அதாவது அவங்களோட தனிப்பட்ட யூட்டிலிட்டி ஃபங்க்ஷன்னால எடுக்கப்படுது. இதனால தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ரெண்டு கம்பெனிங்க கூட சில சமயம் முற்றிலும் வேற வேற மாதிரி முடிவுகளை எடுக்கறாங்க. இது வரைக்கும் நாம பார்த்த மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப லாஜிக்கலானவ. ஆனா கடைசியில முடிவெடுக்கிறது யாரு? நம்மள மாதிரி மனுஷங்க தான். இங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமாகுது. டேனியல் கேனமன் மற்றும் அமோஸ் ட்வெஸ்கி இவங்களோட நோபல் பரிசு வாங்கின ஒரு ஆய்வு நாம ரிஸ்க எப்படி பாக்குறோங்கிற மொத்த பார்வையுமே மாத்திருச்சு. அவங்களோட ப்ராஸ்பெக்ட் தியரி என்ன சொல்லுதுன்னு, நாம எப்போதுமே லாஜிக்கலா யோசிக்கிறது கிடையாது. குறிப்பா லாபம் வரும்போது, நஷ்டம் வரும்போது நம்ம மூளை வேற மாதிரி வேலை செய்யுது. இது ஒரு முக்கியமான உளவியல் உண்மை. அதாவது நமக்கு 1000 ரூபாய் கிடைச்சா வர சந்தோஷத்தை விட நம்ம கிட்ட இருந்து 1000 ரூபாய் போயிடுச்சுன்னா வர்ற வலி கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமா இருக்குமா. சிம்பிளா சொன்னா, நமக்கு லாபம் வர்றதை விட நஷ்டம் வர்றதுதான் மனச அதிகமா பாதிக்கும். நாம இயல்பாவே இழப்ப வெறுக்கிறோம். இந்த லாஸ் அவர்ஷன் மனநிலை தான் சப்ளை செயின்ல புல்விப் எஃபெக்ட் மாதிரி பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குது. எப்படின்னா, ஸ்டாக் தீர்ந்துடுமோ அப்படிங்கிற பயம், அதாவது ஒரு நஷ்டம் வந்துடுமோங்கிற பயம் மேனேஜர்ஸ் தேவைக்கு அதிகமா ஆர்டர் பண்ண வைக்குது. அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆர்டர் பண்ணுவாங்க, அதுக்கு மேல இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆர்டர் பண்ணுவாங்க. இப்படி செயினோட ஒவ்வொரு கண்ணிலையும் இந்த சின்ன பயம் பெரிதாகி கடைசியில ஒரு பெரிய ஏற்ற இறக்கத்தை உருவாக்கிடுது.
சரி, அப்போ இந்த புது பார்வையோட நாம என்ன பண்ணணும்? இதோ ஒரு 4 ஸ்டெப் பிளான். முதல்ல உங்க ட்ரேட் ஆஃப்ஸ் என்னென்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வேகம், செலவு, ரிலையபிலிட்டி, இதுல எது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டின்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, ரெசிலியன்ஸ்க்காக பண்ற முதலீட்ட ஒரு செலவா பார்க்காதீங்க, அது ரிஸ்க குறைக்கிற ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. மூணாவது, என்னென்ன ரிஸ்க் வரலான்னு ஒரு மாடல் பண்ணி பாருங்க. கடைசியா, நம்ம முடிவுகளை பாதிக்கிற இந்த மாதிரி சைக்காலஜி பயஸ பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். உங்களோட குறிக்கோள் வெறும் சீப்பா இருக்கிறது இல்ல, உங்களால கொடுக்க முடிஞ்ச அதிகபட்ச யூட்டிலிட்டிய, அதாவது அதிகபட்ச மதிப்பையும் திருப்தியையும் கொடுக்கறது தான்.
இந்த ஒரு எண்ணத்தோட இதை முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க பிசினஸ்லயா இருக்கட்டும், இல்ல உங்க சொந்த வாழ்க்கையிலயா இருக்கட்டும், நீங்க எடுக்கிற முக்கியமான முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ட்ரேட் ஆஃப்ஸ் என்னென்ன? நீங்க உண்மையிலேயே எதுக்கு வேல்யூ கொடுக்கறீங்க? அதுக்காக எதை தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்க?